Hi guys, welcome back to Tamil Job Insights. நீங்கள் பார்க்க போகிற ஜாப் பார்த்தீங்கன்னா one of the central government job தான். இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் ஒரு டிப்ளமோ ஒரு டிகிரி முடிஞ்சால் எலிஜிபிள். முக்கியமாக சிவில் அப்புறம் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டு தான் மேஜர் எடுக்கிறாங்க. சில ஜாப்ஸுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் சில ஜாப்ஸுக்கு வந்து ஃப்ரெஷர்ஸும் ஹையர் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி ஃப்ரெஷர் தான் ஹையர் பண்ணுறாங்க. இந்த ஜாப்போட டீட்டெயில் என்ன, என்ன டிஸ்கிரிப்ஷன், எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா டீட்டெயிலும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வேலை சம்மந்தமாக நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டில் எப்படி டிஎன்பிசியோ அதேமாரி மத்திய கவர்மெண்ட் வேலை பார்த்திங்கன்னா எஸ்எஸ்சி கீழே வந்து ஃபில் பண்ணுவாங்க. எல்லா ஜாப்ஸும் அந்த எஸ்எஸ்சி கீழே, அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் கீழே தான் வரும். இங்கே கொடுத்துருக்காங்கள Government of India, Ministry of Personnel Public Grievance Persons, Department of Personnel and Training, Staff Selection Commission, எஸ்எஸ்சின்னு சொல்லுவாங்க. Junior Engineer Civil Mechanical Electrical Examination 2025 கொடுத்துருக்காங்க. எப்போ அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30/6/2025 21/7/2025 வரைக்கும் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 21/7, அதாவது இந்த மாதம் லாஸ்ட்டு 21 வரைக்கும் இருக்குன்னு இருக்காங்க. ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறதுக்கு 22/7 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு விதமாக நடக்கும். ரெண்டுமே உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான். பேப்பர் 1 அப்புறம் பேப்பர் 2ன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி இந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஜாபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் பி கீழே வருது. லெவல் 6 கீழே பேமெண்ட் சொல்கிறாங்க. மினிமம் ஒரு பேசிக் பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35,400 ரூபாலேருந்து 1,12,400 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. It's a basic pay. இதுக்கப்புறம் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் ஆட் பண்ணி ஒரு மினிமம் பே பார்த்தீங்கன்னா ஒரு 40,000லேருந்து 45,000 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன போஸ்ட் வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னு செக் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷன், அதாவது பிஆர்ஓன்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரி இன் சிவில் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 3 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக 30 வயசு இருக்கலாம்னு கேட்டிருக்காங்க. இல்லை நீங்கள் அதர் டிகிரி முடிச்சிருக்கீங்க, நான் வேறு டிபார்ட்மெண்ட் படிச்சிருக்கேன்னா மினிமம் உங்களுக்கு 2 இயர்ஸ் வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேணும், பிளானிங் அண்டு எக்ஸிக்யூஷனில் மெயின்டெனன்ஸில் வேணும்னு கேட்டிருக்காங்க. பிரம்மபுத்திரா போர்டுலேருந்து கேட்டிருக்காங்க. 3 வருஷம் டிப்ளமோ படித்தவங்க சிவில் இன்ஜினியர் கீழே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து சென்ட்ரல் வாட்டர் கமிஷனர் கீழே கேட்டிருக்காங்க. அதுவும் பாருங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரி படித்தாலே போதும். மெக்கானிக்கல் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கலாம், இல்லை மெக்கானிக்கல் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது CPWDன்னு சொல்லுவாங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் அண்டு மெக்கானிக்கல் கேட்குறாங்க, போத் டிப்ளமோ அண்ட் டிகிரி. நம்ம ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ண ஜாபுக்கு மட்டும் தான் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, அதாவது 2 வருடங்கள். அடுத்து மென்ஷன் பண்ணுற ஜாபுக்கு எங்கேயுமே அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் மென்ஷன் பண்ணலை, எல்லாமே ஃப்ரெஷர் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிலிட்டரி இன்ஜினியர் சர்வீஸ் கீழே உங்களுக்கு டிகிரி இன் சிவில் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வந்து டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியர் கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து இதில் மினிமம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இந்த ஜாபுக்கு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேஷ்னல் டெக்னிக்கல் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், அதாவது NTROன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் fresher eligible, diploma in civil engineer கேட்டிருக்காங்க. அதேமாரி இவங்க கீழே இந்த போஸ்ட்டில் மென்ஷன் பண்ணிக்கிறது என்னென்னா, எங்கெல்லாம் நாங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கோமோ அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அதை தாண்டி ஃப்ரெஷர் வந்து எல்லா ஜாப்ஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸ்பீரியன்ஸை தவிர்த்து மொத்தமாக நமக்கு எவ்வளோ வேக்கன்சி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1340 வேக்கன்சி வந்திருக்கு. எஸ்எஸ்சி கீழே எடுக்கிறாங்க. உங்களுக்கு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. As per central government norms SC எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸ், அதாவது 30 வயசுலேருந்து 35 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு வந்து 3 இயர்ஸ் வந்து பிடபிள்யூடிக்கு 10 இயர்ஸ். இது எல்லாமே ஆஸ் பர் கவர்மெண்ட் நார்ம்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஏஜ் லிமிட்டுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன். இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் ssc.nic.in போய்ட்டு நீங்கள் டேட்டா அப்ளை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா ஒரு உங்களோட டீட்டெயிலாம் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் சப்மிட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். ஸோ அப்ளை பண்ணுறது எப்படிங்க முதற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயிலாக இங்கே அனெக்சரில் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் பிடிஎஃப் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு இதுக்கு எலிஜிபிள், நம்ம டாக்குமெண்ட் இருக்குது, நம்ம எலிஜிபிள்னா மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். மோஸ்ட்லி ஃப்ரெஷர்ஸ் எல்லாமே இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா எஸ்எஸ்சி ஜாபு. ஸோ உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் நல்ல நாலேஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக செலக்ட் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு வந்து ஃபீஸ் பேமெண்ட் இருக்குது. இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 ரூபா பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கேஸ் நீங்கள் பெண்கள், அப்புறம் SC ST, person with benchmark disability கீழே வரீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கெங்கே சென்டர்ஸில் எக்ஸாமினேஷன் நடக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக சென்னை, அப்புறம் கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, வேலூர், கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி இந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் நமக்கான எக்ஸாம் சென்டர்ஸ் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் தான் எக்ஸாம் எழுதுவீங்க. ஸோ அந்த சென்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாம் வந்து என்ன ஸ்கீம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 ரெண்டு விதமாக நடக்கு. பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு computer based examination, general intelligent and reasoning இருக்கும். 50 மார்க் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து ஜென்ரல் அவேர்னஸ் 50 மார்க் எழுதுகிற மாதிரி இருக்கும். இதில் பார்ட் ஏல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு general engineering in civil structure கேட்பாங்க. பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா general engineering in electrical, general engineering mechanical, மூணு விதமான பார்ட் இருக்குது சப்ஜெக்ட் ரிலேட்டடில். இது 100 மார்க் நீங்கள் எழுதுவீங்க.
அடுத்து பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன். பார்ட் ஏல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவில் ஸ்ட்ரக்சர் அதே தான். நீங்கள் பார்ட் ஏல என்ன பண்ணீங்களோ அதே தான் இங்கேயும் உங்களுக்கு பார்ட் பி, பார்ட் சி மூணுமே உங்களுக்கு சேம் டிபார்ட்மெண்ட் கீழே தான் கேட்குறாங்க. மெயினாக அவங்க எதிர்பார்க்குற டிபார்ட்மெண்ட் சிவில், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் இந்த மூணு தான் எதிர்பார்க்குறாங்க. அதுமாரி paper 1 and paper 2 will consist objective type. அதாவது நீங்கள் 4 கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த questions will be set in Hindi and English. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்னால ஹிந்தியும் இங்கிலீஷ் தான் கொஸ்டின்ஸாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதேமாரி நெகட்டிவ் மார்க் வந்து கண்டிப்பாக இருக்குது. 0.25 வந்து ஒரு கொஸ்டின் தப்பாக எழுதுனீங்கன்னா கட் ஆகும் அப்படின்னு. அதாவது 4 கொஸ்டின் தப்பாக எழுதுனா நீங்கள் வந்து ஒரு மார்க் வந்து மைனஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட சிலபஸை உங்களோட டிபார்ட்மெண்ட் கீழே கரெக்டாக படிச்சுக்கோங்க. இங்கே கொடுத்துருக்காங்களா civil, mechanical, electrical. Paper 1, paper 2க்கு அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்க டாபிக்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க இங்கே. ஸோ அந்த புக்ஸை மட்டும் ரெஃபர் பண்ணிட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க கைஸ். ஸோ மீதி டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஃபுல்லாக படித்து பாருங்கள். மீதி எல்லாமே அவங்க ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, எப்படி நீங்கள் எக்ஸாமுக்கு இது ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. என்ன பேட்டர்ன் கீழே உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லா டீட்டெயிலாக படித்து பாருங்கள். That's it guys, today video. Thanks for வாட்சிங் our Tamil job insights. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.